ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பாசத்திற்காக அடிமையாக கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிங்க. பாசன்ற ஒன்றுத்திற்காகவே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாத்துக்கும் விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிடுறீங்க. குடும்பம், ஒத்துமை, குடும்பத்தில் இருக்கிறவங்க, உறவினர்கள், நண்பர்கள்னு சொல்லிட்டு எல்லாரிடத்திலும் உங்களுடைய வேல்யூ என்னன்னே தெரியாமல் எல்லாருக்கும் விட்டு கொடுக்கறதே உங்களுக்கு ஒரு பழக்கமான சூழ்நிலையாக இருக்குதுங்க. ரொம்ப இரக்கத்திற்கு சொந்தக்காரர்களாகவும் இருப்பீங்க. எப்பயுமே ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்காதுன்னா உடனடியாக அவங்களுக்கு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு தவியாக தவிப்பீங்க. எல்லா இடத்திலும் மற்றவங்களோட சூழ்நிலையை சரியாக அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதனாலேயே உங்களோட கஷ்டம் வந்து அனுபவிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். இதனாலேயே பல இடங்களில் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. இது கடகராசியின் இயல்பான ஒன்றாகத்தாங்க இருக்குது இன்னைய வரைக்கும். மற்றவங்களால கஷ்டப்படுறது தான் உங்கள் வாழ்க்கையில் பெரும்பாலான இடங்களில் நடந்துட்டுருக்கு. இல்லையா, இருக்கா இல்லையான்னு கரெக்டாக பார்த்து யோசிங்க. எந்தெந்த இடத்துல யாருக்காகலாம் கஷ்டப்பட்டிருக்கீங்க, உங்களுக்காக என்ன ப பண்ணியிருக்கீங்க, மற்றவங்களுக்காக என்ன பண்ணியிருக்கீங்க, யாரால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், எதனால் நம்ம வந்து இவ்வளோ அசிங்கப்பட்டுட்ருக்கோம், இவ்வளோ தூரம் வருத்தப்பட்டுட்ருக்கோம், நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிதல் ஏற்படும். ஏன்னா உங்களை நீங்கள் என்றைக்குமே நினச்சி பார்க்கவே மாட்டீங்க, உங்களை நீங்கள் சிந்திக்கவே மாட்டீங்க. மற்றவங்கள நினைக்கிறது, மற்றவங்கள சிந்திக்கிறது, மற்றவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறதுன்றதுல ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள். ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு சரியானவர்களா, அதற்கு தகுதியானவர்களான்னு கூட சிந்திக்க மாட்டீங்க. ஏன்னா நன்மையை கூட நல்லவர்களுக்குத்தான் செய்யணும். எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அது நல்லவர்களுக்கு செய்தால்தான் அது நன்றி கடனாகனா இருக்கும். நீங்கள் செய்யறது எல்லாமே எந்த மாதிரி தெரியுங்களா? விழலுக்கரைச்ச நீருன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு பிரயோஜனம் இருக்காது. விழலுக்கரைச்ச நீராகவே தான் இது நாள் வரையில் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக இருக்கலாம், உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக, எல்லா விதத்திலும் உங்களோட உழைப்பை நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட பொருளாதாரம் பணத்தை கொடுத்துட்ருப்பீங்க, உங்களோட முழு முயற்சியை கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க. எல்லா விதத்துலையும் அனுபவிச்சுட்டு உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போனவங்க தான் நிறைய பேராக இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த இடங்களில் உங்கள் மன வலிமை எப்படி இருந்திருந்தாலும் வலிகள் அது அதிகமாக தாங்க இருந்திருக்கும். எவ்வளோதான் தைரியசாலியாக நீங்கள் இருந்தாலும் அது உங்களை பாதிக்க செஞ்சுருக்கும். சில சமயங்களில் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருப்பீங்க. அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு தெரியாமலேயே பல இடங்களில் கடகராசி சித்திரவதையை அனுபவிச்சிருக்குங்க. கடகராசி கடந்த ஒரு எட்டு ஒம்பது ஆண்டுகளாகவே படக்கூடிய பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. பட்ட பாட வெளியே சொல்லவே முடியாத அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை, கஷ்டம், அவமானங்கள் எவ்வளவோ சந்திச்சு வந்திருப்பீங்க. அந்த கஷ்டத்தெல்லாம் திரும்பி நினைச்சா கூட ஒரு ம மனசுக்குள்ள உங்களுக்கு ஒரு பதட்டம் ஏற்பட்டுரும். அந்த அளவுக்கு கடந்த கூட ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டுனா கூட பரவாயில்ல, ஒரு ஏழு எட்டு வருஷமா நான் கஷ்டப்படுறேன், இதுலேயே பிரச்சனையிலேயே இருக்கன்ற போது உங்களுக்கு தன்னம்பிக்கையில் அதனால தான் குறைஞ்சிருக்கும். விரக்தி ஏற்பட்டிருக்கும், உடல் சோர்வு ஏற்பட்டிருக்கும், உடல் ரீதியான பிரச்சனைகள் பல வகையில் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. மன அழுத்தம், மற்றவங்க யாரை பார்த்தாலும் பிடிக்காம போகிறது, எது ஒன்றுமே விரக்தியில் பிடிக்காம இருக்கிறது, இதை மாதிரியான அமைப்புகள் கடகராசிக்கு கடந்த எட்டு ஆண்டுகளாக இதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் வரீங்க. உங்களுக்கே இது தெரியும். நல்லா சிந்திச்சு பாருங்க எவ்வளோ வலிகளை சுமந்துட்டு இருக்கீங்கன்ட்டு. அதுவே சில நேரங்களில் நீங்கள் ஒரு தைரியமாகவும் யோசிப்பீங்க, நம்ம எப்படியாவது இதிலிருந்து முன்னேறிடணும், எப்படியாவது வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை ஊனி எந்திரிக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துருந்தாலும் ஏதோ மன தைரியத்தில் கொஞ்சம் நம்ம நிமிர்ந்து நிற்போம், வாழ்க்கையில் முன்னேறிடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு எண்ணமாக இருந்திருக்கும். ஆனால் அது உங்களுக்கு செயல்படுத்திருக்காது. நீங்கள் என்னதான் ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு பயன் முழுசாக கிடைச்சிருக்காது. அதே இடத்துல சிக்கிக்கிட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலை தாங்க இன்னைய வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியாமல், அதாவது கடகராசிக்கே தெரியாமல் பல பேருக்கு உதவி செஞ்சிருப்பீங்க இல்லையா, அது உங்களோட எதிரிகளாக கூட இருந்திருக்கலாம். எதிரிக்கு கூட உதவிகளை செய்து உங்களோட வாழ்க்கையை முன்னேற்றம் இல்லாமல் பண்ணிக்கிட்டது காரணமும் நீங்கள் தான். ஒரு சிலவங்களுக்கெல்லாம் உதவி உங்களால் நடந்திருக்கவே கூடாதுங்க. ஒரு சில உதவிகள் உங்களுக்கு வாழ்க்கையில் பல இடங்களில் பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கும். அவங்க உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டு உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தை தடை பண்ணியிருப்பாங்க. உங்களை வச்சு எல்லா இடத்துலையும் அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அவ்வளவு உதவிகளை செஞ்சுட்டு இன்னைக்கு அந்த நினச்சி பார்க்கும்பொழுது அது வலிகளாக இருக்குது. அதனாலேயே ப பெரிய இடங்கள்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பல இடங்கள்ல அவமானப்படுத்திக்குவீங்க. உங்களையே நீங்கள் ரொம்ப தரம் தாழ்ந்து நினச்சிக்குவீங்க. தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டிருக்கும். நம்ம தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம், இன்னைக்கு நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்ற வருத்தங்கள் உங்கள் மனதை போட்டு ரொம்ப காயப்படுத்திக்கிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் அவ்வளோ பேருக்கு உதவி பண்ணி இருந்தாலும் இப்போ யாராவது நமக்கு ஒரு உதவி செய்ய மாட்டாங்களா, அதில் இருந்து நம்ம வாழ்க்கையை மாற்றிக்க மாட்டோமா அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க, நிறைய யோசிச்சுட்டே இருப்பீங்க. நமக்கு ஒரு ஹெல்ப்பு கிடைக்காதா, நம்ம எப்படியாவது கையை பிடிச்சி எப்படியாவது மேலே ஏறி வந்துடலாம், நமக்கு ஒரு உதவி கிடைக்காதா அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. இது உங்களுக்கு இன்னும் வலிகளாக தான் இருக்குது. சொல்லப்போனால் எந்தவித உதவியும் கிடைக்காம பொழுது கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது அந்தந்த இடங்களில் உங்கள் நம்பிக்கை தவிடுபொடியாகும் பொழுதெல்லாம் அது வலியாக உங்களுக்கு மனசுல அப்படியே கோபமாக வரும். இதுதாங்க உங்களுக்கு கோபமாக ஆவறதே. கடகராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோபக்காரங்கள்லாம் சொல்லுவாங்க, நிச்சயமாக கிடையாதுங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களை போல் ஒரு அமைதியானவர்கள் கிடையாது. ஆனால் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அத்தனையும் அவர்களை ஒரு கோபக்காரங்களா, ரொம்ப வந்து யாருக்கும் எதுவும் செய்யக்கூடாதுங்கிற இடத்துக்கு கொண்டுட்டு வந்ததும் இந்த மாதிரியான சூழ்நிலை ஆட்கள் தான். ஏன்னா உதவி செய்த இடத்துலேயே இவங்களுக்கு உபத்திரம் நடக்குதுன்னும் பொழுது ஏன் உதவி நான் செய்யணுன்றது நிறைய பேரோட கேள்வியாக போயிடுது. அதனால தான் கடகராசியை பார்க்கும் பொழுது மற்றவங்களுக்கு எரிச்சலாக இருக்கும், நமக்கு ஏன் இன்னும் செய்ய மாட்டுறாங்களேன்ட்டு. செஞ்ச வரைக்கும் ஒரு நன்மை அவங்களுக்கு கிடைச்சதே இல்லைல்ல, அதனால தான் அவங்க செய்ய மாட்டுறாங்க. ஆனால் உண்மையிலே சொல்லணும்னா அவங்களை போல் ஒரு இலகிய மனசும் அவங்கள போல உதவும் மனப்பான்மையும் வேற எந்த ராசிக்குமே கிடையாதுங்க. அதே போல் கடகராசிக்காரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று ஏதோ ஒரு செய்ய போகிறாங்க அப்படின்னும் பொழுது உங்களோட எதிரியாக இருப்பவர்கள் வேறு விதமாக உங்களை செய்ய வச்சு அந்த இடத்துலையும் உங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அந்த இடத்துலையும் உங்களுக்கு விரக்தி ஆகிடும், அத்தனையும் வீணாவே ஆகிடும். நீங்கள் எதை நினைத்து அந்த இடத்துல செயல்படலாம்னு போனீங்களோ அது அத்தனையும் வீணாக போயிடும். பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு அந்த இடத்துல மாறி போயிடும். இதனாலேயே குடும்பத்திலையும் சலசலப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன நீங்கள் எது பண்ணாலும் வேஸ்ட்டாக போகுதுன்னு கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்படும், நிறைய சிக்கல்கள் ஏற்படும். பொருளாதார ரீதியாக நீங்கள் பல சிக்கல்களை வந்து சந்திக்கும் பொழுதெல்லாம் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை நெருக்கடி கொடுப்பாங்க. எனக்கு ஏன் இதெல்லாம் நீ செய்யலை, உன்னால தான் எனக்கு இந்த கஷ்டம்னு மற்றவங்க உங்களை வந்து நெருக்கடி கொடுக்கும் பொழுது அதுவும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் பாதிப்பு ஏற்படுத்திருக்கும். அது இந்த கணவன் மனைவி இடையே பெரிய சண்டைகள்லாம் ஏற்பட்டிருக்குங்க. இந்த கடந்த எட்டு வருடங்களில் நீங்கள் அந்த அளவுக்கு அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களும் உங்களை வந்து ஒரு வந்து நல்ல இடத்துல பார்த்துருக்க மாட்டாங்க, கோபமாகவே இருப்பாங்க. வெளியே இருக்கிறவங்களும் உங்களை வாழ விட மாட்டாங்க. உறவினர்கள் நண்பர்களாக இருக்கிறவங்களும் உபத்திரம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அது எல்லா இடத்திலும் சுற்றுற இடத்தெல்லாம் போகிற இடத்தெல்லாம் நமக்கு பிரச்சனைனா எப்படி சமாளிக்கிறதுங்கிறது இன்னும் உங்களுக்கு மன உளைச்சலாக இருந்திருக்கும். ஆனால் மனசுக்குள்ளே எப்போதும் ஒரு வைராகியம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும் கடகராசிக்கு. நீ எவ்வளோ அவமானப்படுத்துறியோ படுத்து, நீ எவ்வளோ பிரச்சனை கொடுக்குறியோ கொடு, எனக்கு அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு துச்சமாக நினைத்து அவங்க முன்னாடியே நிமிர்ந்து நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளோ மன உளைச்சல் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து எப்படி பண்ணுறீங்கன்னு பார்த்தா, எதுவாக இருந்தால் இருக்கட்டும், நான் என் வாழ்க்கையை வாழ்ந்தாகணும்னு பல கடகராசிக்காரர்கள் அதுலேயும் முயற்சி பண்ணுறவங்க இருக்காங்க. அதில் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, மன உளைச்சல் அதே இடத்துல அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுடுவாங்க. ஆனால் கூட இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி அவங்கள தூண்டி விடுவாங்க. இதை செய், போ, பரவாயில்ல, ஏதோ நடந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கடகராசிக்கு குடும்பத்தில் கொஞ்சம் சப்போர்ட்டும் கிடைக்கும். இதனால் பெரும்பாலான பகுதியில் வந்து உங்களுக்கு அவ்வளோ இழப்புகள் இருந்தாலும் சில இடங்களில் நீங்கள் நீந்தி வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல காலகட்டம் தாங்க. கஷ்டத்திற்கெல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க.
ஏன்னா எவ்வளோ பேர் உங்களுக்கு கஷ்டம் கொடுத்தாங்களோ, எவ்வளோ பேர் பிரச்சனை கொடுத்தாங்களோ, எவ்வளோ பேர் உங்களை அவமானப்படுத்தியிருக்கலாம், எவ்வளோ இடங்களில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நன்மைகளும் கிடைக்காம போயிருக்கலாம். அது எல்லாம் இப்பொழுது சரியாக கூடிய நேரத்தில் இருக்கிறீங்க. எதெல்லாம் முடியாதுன்னு உங்களை நினைச்சாங்களோ அதெல்லாம் செய்வீங்க. கையை ஊனி எந்திரிச்சு யார் முன்னாடியெல்லாம் தலை குனிஞ்சு நின்னீங்களோ அவங்க முன்னாடியெல்லாம் தலை நிமிர்ந்து நிற்பீங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு படிப்படியாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாற்றமாக தாங்க இருக்குது. உங்களுக்கு குரு பகவான் சரியான அமைப்பில் இருந்து, சனி பகவானும் சரியான அமைப்பில் இருந்து, சூரியன் அந்த அமைப்பு எல்லாம் கரெக்டாக வரும்பொழுது உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது எல்லாமே நல்ல கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மை செய்யும் பொழுது மாற்றம் ஏற்படும். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவானும் இப்போ உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை கொடுக்குறார். அந்த மன தைரியம் உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை எப்படியெல்லாம் ஏற்படலான்னு சொல்லிட்டு ஏற்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு இப்ப எண்ணங்கள் தன்னால வருங்க. இது நாள் வரைக்கும் ஒண்ணுமே செய்யாம கம்முன்னு இருந்தவங்க கூட இப்ப கொஞ்சம் ஏதாவது பண்ணணும்ப்பா அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டு முயற்சிகள் அத்தனையும் உங்களுக்கு முழுமையான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. முதல்ல நீங்க யாருன்னு நீங்க இப்ப புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு அந்த சப்போர்ட் கிடைக்குது, கிரகங்களால் அந்த சப்போர்ட் கிடைக்குது. நீங்க யாருன்னு உணர ஆரம்பிச்சு அதன்படி செயல்பட்டீங்கன்னா நீங்க யாருன்னு மற்றவங்களுக்கு நிரூபிச்சிருவீங்க. ஏங்க நான் மற்றவங்களுக்கு நிரூபிக்கணும், நான் நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கரெக்டு. மற்றவங்களுக்கு நிரூபிச்சு தாங்க ஆகணும். அப்போதாங்க மறுபடியும் உங்களிடம் வந்து தேவையில்லாத வம்பு இதெல்லாம் செஞ்சு மறுபடியும் உங்களை வந்து கீழே தள்ளி விட மாட்டாங்க. நீங்கள் யாருன்னு மற்றவங்க முன்னாடி நிரூபித்து காட்டித்தாங்க ஆகணும். இனி உங்ககிட்ட வந்து சீண்டக்கூடாது, உங்களை ஏமாற்றக்கூடாதுன்னு நினச்சா நீங்கள் ஒரு வைராக்கியசாலியாகவும் புத்திசாலியாகவும் நடந்துக்கிட்டு தான் ஆகணும். அவங்க முன்னாடி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எந்திரிச்சிக்கிறாங்கப்பா, இவங்களை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அவங்களே உங்களை விட்டு விலகி ஓடுற அளவுக்கு நீங்கள் எந்திரிச்சு நிற்கக்கூடியவர்களாக இப்போ மாறிடுவீங்க. ஏன்னா கடக ராசிக்கு இப்போ நீங்கள் எதையெல்லாம் நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நடந்தே தீரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. நீங்கள் எது நினைத்தாலும் அத்தனையும் நடக்கும். அப்போ நான் என்னங்க நினைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நிச்சயமாக நீங்கள் என்னெல்லாம் நினைக்கணும்னா முதல்ல உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனையும் வெளியே துரத்தணும். என்னத்தங்க துரத்துறது அப்படின்றீங்களா? என்னால் முடியாது அப்படிங்கிறத துரத்தணும். நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறத துரத்தணும். எதுக்குமே நான் லாய்க்கு இல்லை, பிரயோஜனம் இல்லைங்கிற தாழ்வு மனப்பான்மையை வெளியே துரத்தணும். இதெல்லாம் அடித்து துரத்தி விடுங்க. உங்களால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற நேர்மறை எண்ணங்களை நீங்கள் மனதுக்குள்ளே ஆழ் மனதுக்குள்ளே வந்து ஏற்படுத்திக்கணும். எது செய்தாலும் வெற்றி தான், தோல்வி கிடையாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும். எல்லாரும் மனுஷங்க தான், நாம் மட்டும் ஏங்க தோற்று போகணும் அப்படின்னு நினைக்கணும். எல்லாருக்கும் ஜெயிக்கும் போது நாமளும் ஜெயிக்கணும்.
எல்லாரும் நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்களும் நல்லா இருக்கும், அவங்களுக்கு அவங்க பிரச்சனை, நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற எண்ணத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். எதிரியாக இருந்தால கூட அவங்கள நீங்கள் நினச்சி பார்க்கவே பார்க்காதீங்க. அவங்களெல்லாம் நினச்சி கூட பார்க்கக்கூடாது. உங்களுக்கு யாரெல்லாம் கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அவங்கள இப்போ நினச்சி பார்க்கக்கூடாதுங்க. அதுக்கான டைம் இது கிடையாதுன்றத உறுதியாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இப்போ நன்மைகள் வந்து சேர வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணணும்? உங்களை மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் செயல்படும் வேலைகளில் மட்டும்தான் சிந்தனை இருக்கணும். இப்போ போயிட்டு கொஞ்சம் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கும்பொழுது பழைய ஞாபகம் வந்துடும். என்ன அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, நான் எல்லாம் என்னை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற எண்ணங்கள் வரக்கூடாது. ஏன்னா அதற்கெல்லாம் காலம் இருக்குது. ஜெயிச்சுட்டு பேசிக்கலாம். ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எதை சிந்தித்தாலும் அது உங்களுக்கே கஷ்டமாக தாங்க இருக்கும். ஜெயிச்ச பிறகு நீங்கள் எதை சிந்தித்தாலும் மற்றவர்களுக்கு அது நல்ல ஒரு பதிலாக இருக்கும். திருப்பி கொடுக்கலாம், அதுக்கான காலம் வரும். ஆனால் இப்போ நீங்கள் சரியாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்குங்க. என்னால் எல்லா வெற்றியும் அடைய முடியுன்றத உறுதியாக இருக்கணும். எதிரிகளால் என்னை எதுவுமே பண்ண முடியாதுங்கிறதுல உறுதியாக இருக்கணும். எல்லாரும் முன்னாடி வாழ்ந்து காட்டுவேன் அப்படிங்கிறதுல ரொம்ப உத்வேகமாக இருக்கணும். ஏன்னா நான் எது செய்தாலும் அது சரியானதாகத்தான் இருக்குங்கிறதுல உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கணும். நான் எது செஞ்சாலும் சரிதாங்க, இதில் நீங்கள் யாரும் எனக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் என் வேலையை, எவ்வளோ அனுபவம் இருக்குது, எவ்வளோ கஷ்டம்லாம் பட்டுட்டேன், என்ன இப்போ புதுசாக வந்து நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணி என்னை சரியாக்க போகிறீங்க, ஒன்றும் தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன் என்ன அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டாலே அந்த இடத்துல நீங்கள் ஜெயிக்க தொடங்கிட்டீங்கன்னு அர்த்தம். வாழ்க்கையில் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. கடவுள் உங்களுக்கு அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இறைவன் பக்கத்தில் இருந்து தைரியத்தை கொடுக்குறாருன்னு அர்த்தம். உங்களை நம்பினீங்கனாலே இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல புரிதலையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. என்ன செய்யணும், ஏது செய்யணும், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணுங்கிறத இறைவன் உங்களுக்கு முழுமையாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் உங்களை மட்டும் நம்பி எந்த வேலையை வேணாலும் செய்யுங்க. பொருளாதார ரீதியாக நீங்கள் முதலீடெல்லாம் போடுறீங்கன்னா கரெக்டாக பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு பொருளாதார ரீதியாக முதலீடு செய்யும் பொழுது அந்த வேலை உங்களுக்கு தெரிந்த வேலையாக இருந்தால் அதில் முழு கவனத்தோடு நீங்கள் செய்யும் பொழுது இப்போ பல மடங்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகை வகையில் தாங்க அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு நல்ல செயலாக இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் தொழில் முயற்சி பண்ணுறேன், தாராளமாக பண்ணுங்கள். இந்த வேலையிலேருந்து வேறு வேலைக்கு போகிறேன், ரொம்ப நல்லது, போயிட்டு வாங்க. வெளிநாட்டுக்கு நான் வேலைக்கு போகிறேன், ரொம்ப விசேஷங்க, அது மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை மாற்றம் ஏற்படும், வெளியூர் பயணம் நன்மை சேரும் அப்படின்னுட்டு நீங்கள் தான் உங்களை தயார்படுத்திக்கணும். இப்போ எல்லாமே உங்களுக்கு நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி அடைகிற போது அப்போ எதை செய்கிறோம் எப்படி செய்கிறோங்கிறதுல பிளான்ல தெளிவாக இருக்கணும். இதை மற்றவங்க சொல்லி நீங்கள் செய்யக்கூடாது. மற்றவங்க உங்களுக்கு எந்த காலத்திலும் ஒரு நன்மையும் செய்ய மாட்டாங்க.
முடிந்த வரைக்கும் உங்ககிட்ட எல்லாமே யோசித்து நீங்களாக தான் செயல்படுத்திக்கணும். ஏன்னா உங்களுக்கு சந்திர பகவான் ராசிநாதன் பொழுது நிறைய சிந்தனைகள் தெளிவு கிடைக்கும் வகையில் இருக்குங்க. நீங்கள் எதை யோசித்து செய்தாலும் அது உங்களுக்கு மாற்றமாக இருக்கும், நன்மையாகவும் இருக்கும். அதே போல் தாழ்வு மனப்பான்மையில அடித்து துரத்தி விடுங்க. சொல்கிறேன், என்னால் எல்லாம் முடியும், எல்லாத்திற்கும் நான் தகுதியானவன் நீங்கள் நினைக்கணும். எதுக்குமே நான் தகுதி இல்லைன்னு நினச்சி தான் இது நாள் வரைக்கும் தாழ்வு மனப்பான்மையில் ரொம்ப நொந்து போயிருப்பீங்க. அப்படிலாம் யாரும் எதுவும் எல்லாத்துக்கும் தகுதி இல்லாதவங்களாம் யாருமே கிடையாதுங்க இந்த உலகத்தில். எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் தகுதி இருக்குது. இறைவன் அப்படித்தான் நம்மளெல்லாம் படைச்சிருக்கான். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் அந்த எண்ணத்திற்கு வரணும். என்னால் எல்லாம் முடியும், எல்லாமே எனக்கு சரியாக தான் இருக்கும், நான் செய்கிறதெல்லாம் சரிதான்னு, எனக்கு தகுதியான வேலையை தான் நான் செய்கிறேன்னு நீங்கள் நினைக்கணும். ஏன்னா எண்ணம் போல் தாங்க வாழ்க்கை மாறும். நம்ம எண்ணத்தை தெளிவாக வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா எல்லாம் ஜெயிக்கலாம். எதுவுமே வச்சுக்காம எனக்கு எதுவும் நடக்கலை, எனக்கு எதுவும் கிடைக்கலன்னும் பொழுது அது கிடைக்காமல் தான் போகும். எதுவாக இருந்தாலும் கிடைக்கும், நடக்கும், மாறும், சரியாயிடும், பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வந்துடுவேன், பிரச்சனை ஏதோ ஆயிடுச்சு, அன்னைக்கு சூழ்நிலை அப்படி அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். திருப்பி திருப்பி அதுக்குள்ளேயே இருப்பேன்னு எந்த காலத்துலேயும் ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்க்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இறைவன் அனுகிரகத்தால் எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. உங்கள் வாழ்க்கையை முழுசாக நல்லபடியாக வாழணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.